பாக்கு மரம் ரெண்டு மரம், அங்க பாக்கு மரம் ரெண்டு மரம். என்ன தேடிய மாமியத்தை பார்த்தாலே உங்க மையா. என்ன பார்த்தாலே உங்க மையே என்ன தேடிய மாமியத்தை அங்கே படைக்க வேணும்னு அங்கே தச்சரத்தாங்க, அங்கே சரியான தெற்போடு அங்கே கொள்ள நடத்தாங்க, அங்கே குத்துக்கா சட்டமிட அங்கே ஒன்னா நடத்தாங்க. என்னை தேடி மாமியத்தே வரி வரியா சலகட்ட நாம் படைக்குங்கிறது என்னை தேடிய மாமியத்தே நான் பாப்பா சொல்லுவேன். ஆ என்னை பட்டு கொடைக்கப்பாலே என்ன தேடிய மாமியத்தே அங்கே தேக்கு மரம் ரெண்டு மரம், அங்கே தேக்கு மரம் ரெண்டு மரம். என்ன தேடிய மாமியத்தே அங்கே தேடுனாயோ உங்க மைய. ஆ என்னை தேடுனாயோ உங்க மையே என்ன தேடிய மாமியத்தே அங்கே தெருக்கே வேணும்னு நான் தெருக்குங்கிறது என்ன தேடிய மாமியத்தே நான் தேடா சொல்லுவேன். ஏ பச்சரா உழவினி என்ன தேடிய அங்கே பச்சா என் தாயா புரண்டத்தை என்னுடைய தாமாமே கட்டடத்தை என்னுடைய மாதா புரண்டத்தை மருமாமே கட்டடத்தை இன்னைக்கு பச்சரை உழவினி பாப்பாத்தியை கொண்ட வச்சு இன்னைக்கு பாப்பாத்தி தானே என்ன தேடிய மாமியத்தே பங்காளி வாங்கலாமா? ஆ எத்தே உள்ளதா உழவினி என்ன தேடிய மாமியத்தே நம்ம வந்து உத்தமியை கொண்டு வச்சு இன்னைக்கு உத்தமியாதானே தானே என்னை தேடிய மாமியத்தே இன்னைக்கு ஊராக வாங்கலாமா? ஆ எங்க படிய உருட்டி வச்சு என்ன தேடிய மாமியத்தே அங்கே பட்டினியை கொண்ட வச்சு இன்னைக்கு பட்டினியாலானே என்ன தேடிய மாட்டே மாமியத்தே பங்காளி வாங்கலாமா? ஆ ஏம்மா நம்ம படிக்க கிழமையிலே என்ன.
பெற்று வளர்த்த அம்மா, நான் வந்தா பறந்து வந்தேன், நான் மயவ பேர் தண்ணி வந்தேன், நான் வண்ணமடி கோழி, நான் பண்டு மல்லி போலோரி, நான் படிச்சிட்ட மகன் நீரு பந்திட்ட தேசம், நான் வந்த வழி மோதிரத்தை என்னை பெத்த அம்மாளுக்கு இன்னைக்கு வாங்கி வந்தேன் ஆயிரத்தான்.